வணக்கம். காக்கங்கரை ஊராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு பாத பூஜை செய்து பொங்கல் தொகுப்பு வழங்கிய பிஜேபி கந்தலி ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள். அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்த பிஜேபி ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள். தமிழகம் முழுவதும் பொங்கலையொட்டி பல்வேறு தரப்பினர் பொங்கல் தொகுப்புகளை வழங்கி வருகின்றார்கள். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் கந்தலி ஒன்றிய காக்கங்கரை ஊராட்சியில் பகுதியில் ஸ்ரீ நவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கந்தலி ஒன்றிய செயலாளர் K.N. Sureshkumar அவர்கள் காக்கங்கரை ஊராட்சியில் வேலை செய்து வரும் தூய்மை பணியாளர்கள் 12 பேருக்கு பாத பூஜை செய்து பொங்கல் தொகுப்பினை வழங்கினார்கள். இதில் தூய்மை பணியாளர்களும் கலந்து கொண்டு கரும்பு, புடவை, வேஷ்டி, ஸ்வீட், புத்தாடை பொங்கல் தொகுப்பினை பெற்றுக் கொண்டார்கள். தூய்மை பணியாளர்கள் ஒன்றிய செயலாளர் K.N. Sureshkumar அவர்களை கட்டித் தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய தூய்மை பணியாளர்கள். இந்த நிகழ்ச்சியில் பாஜக கந்தலி ஒன்றிய நிர்வாகி KG அரசு, IT wing மாவட்ட செயலாளர் C.தம்பா ஜெயமாருதி அவர்கள், V.மணிகண்டன், நடராஜ், ஆனந்த், கொடியரசு, காதர் பாட்ஷா, பழனி, செந்தில்குமார், சொக்கலிங்கம், திருமலை, அரவிந்த்குமார், பிரசாந்த் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் கந்தலி ஒன்றிய முக்கிய பாஜக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுத்தம் சுகாதாரமா சூதானமா இருக்கணுங்க. சுத்தம் சுகாதாரமா சூதானமா இருக்கணுங்க. நித்தம் ஒரு கிருமி வரும் நெருங்க முன்னே அழிக்கணுங்க. நித்தம் ஒரு கிருமி வரும் நெருங்க முன்னே அழிக்கணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. கைகாலு முகத்தை எல்லாம் சோப்பு போட்டு கழுவிருங்க. கைகாலு முகத்தை எல்லாம் சோப்பு போட்டு கழுவிருங்க. கெட்ட கெட்ட கிருமி எல்லாம் கிட்டே வரும் விலகிருங்க. கெட்ட கெட்ட கிருமி எல்லாம் கிட்டே வரும் விலகிருங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. மழை நீர் தேங்க சின்ன கொசுக்கள் எல்லாம் கூடிவிடும். மழை நீர் தேங்க சின்ன கொசுக்கள் எல்லாம் கூடிவிடும். மலேரியா காய்ச்சல் வந்து மக்களைத்தான் வாட்டி போடும். மலேரியா காய்ச்சல் வந்து மக்களைத்தான் வாட்டி போடும். சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. தொழிற்சாலை கழிவுகளை தூரம் செல்ல வழிவிடுங்க. தொழிற்சாலை கழிவுகளை தூரம் செல்ல வழிவிடுங்க. தூரம் செல்ல வழி இல்லனா தோட்டத்திலே குளியெடுங்க. தூரம் செல்ல வழி இல்லனா தோட்டத்திலே குளியெடுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. உரமாகும் கழிவுகளை உருப்படியா சேகரிங்க. உரமாகும் கழிவுகளை உருப்படியா சேகரிங்க. உழவர்கள் நலனுக்காக உரம் கொடுத்து ஆதரிங்க. உழவர்கள் நலனுக்காக உரம் கொடுத்து ஆதரிங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்க
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
ஜெய் ஸ்ரீராம். பாரத தேசத்தின் தவப்புதல்வன் மோடிஜி அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில தலைவர் எங்கள் அருமை அண்ணன் அண்ணாமலை வழிகாட்டுதலின்படி திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்குட்பட்ட தமிழர் திருநாளான உழவர் திருநாளை முன்னிட்டு எங்கள் பகுதியில் உள்ள துப்புரவு தூய்மை பணியாளர்களை ஊரை தூய்மைப்படுத்தும் அவர்களின் பாதத்தை தூய்மைப்படுத்தி இன்று அவர்களுக்கு வேஷ்டி சட்டை இனிப்புகளுடன் கொண்டாடியது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இதேபோல் கந்திலி ஒன்றியத்துக்குட்பட்ட அனைத்து பகுதியிலும் உள்ள தூய்மை பணியாளருக்கு அவர்களுக்கு சீருடையும் அவர்களின் பாதத்தையும் தூய்மைப்படுத்த பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் முன்னெடுக்கும் இந்த நிகழ்வு வருங்காலத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களின் பாதத்தை தூய்மை செய்ய அனைத்து அரசியல்வாதிகளும் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த தமிழ் திருநாளில் முன்வைக்கிறோம்.